இன்று வேதா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பாரத் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் கலைக்கல்லூரியின் 96வது கராத்தே மற்றும் சிலம்பம் பெல்ட் சான்றிதழ் விருது வழங்கும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கராத்தே சிலம்ப வீரர், வீராங்கனைகள் கலந்து கொண்டு பெல்ட் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. விழாவில் பாரத் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் கலைக்கல்லூரியின் மாணவ, மாணவிகள் கராத்தே, சிலம்பம், பரதநாட்டியம், வெஸ்டர்ன் டான்ஸ், ஆயுதக்கலை, ஜிம்னாஸ்டிக், தப்பாட்டம் போன்ற கலைகளை அரங்கேற்றம் செய்து அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தினர். விழாவில் பள்ளி தாளாளர் திரு ஏலகிரி செல்வம் அவர்கள் தலைமை நடைபெற்றது. திருப்பத்தூர் ரோட்டரி சங்க தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பாரத் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் கலைக்கல்லூரியின் மாணவ, மாணவிகளின் திறமைகளை பாராட்டி ரோட்டரி சங்கம் சார்பில் 10,000 ரூபாய் நன்கொடையாக வழங்கி பாராட்டினார்கள். பாரதி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் கலைக்கல்லூரியின் நிறுவனரும் தலைமை ஆசானுமாகிய கராத்தே கதிரவன் அவர்கள் நிகழ்ச்சியை வடிவமைத்து வழி நடத்தினார். வேதா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் மாணவன் எஸ் புகழ் கராத்தே கதிரவன் அவர்களிடம் நேரடியாக சிறப்பு பயிற்சி பெற்று தேசிய அளவில் பதக்கம் பெற்றதை பாராட்டி ரோட்டரி சங்கம் மற்றும் வேதப்பள்ளி ஆசிரியர்கள், பாரத் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் கலைக்கல்லூரியின் பயிற்சியாளர்கள் அனைவரின் முன்னிலையில் சால்வை அணிவித்து சான்றிதழ் கேடயம் வழங்கி பாராட்டினர். குருகுல ஆசான் கராத்தே கதிரவன் அவர்களின் கலைத்துறைக்கு ஆற்றி வரும் சேவையை பாராட்டி வேதா மெட்ரிகுலேஷன் பள்ளி நிர்வாகமும் திருப்பத்தூர் ரோட்டரி சங்கமும் பாரத் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் கலைக்கல்லூரி வளர்ச்சிக்கு துணை நிற்போம் என உறுதியளித்து வாழ்த்தினார்கள். தேசிய கீதத்துடன் விழா சிறப்பாக நிறைவு பெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட Captain TV செய்தியாளர் சி.ரமேஷ்.
ஒரு கராத்தே கலையினுடைய பாடமுறையை செய்கிறாரு. கராத்தே கட்டா என்பார்கள், கற்பனை கராத்தே. ரெடி கட்டா ஓட்டு. புகழ் கராத்தே புகழ் உலக புகழ் பெற்று விளங்க நீங்களாம் ஆசீர்வதிக்கணும். ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறான், எஜுகேஷன்லேயும் ஃபர்ஸ்ட் வரான், நிறைய விஷயத்தில் இப்போ எஸ்பியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் என்னென்ன திறமைகள் இருக்குன்னு பார்க்கலாம். நிச்சயமாக இந்த பிள்ளை மென்மேலும் வளரும். இந்த ஒரு கலையை ஒரு மக்கள் மனதில் கொண்டு சேர்றதுக்காக என் வாழ்க்கையே அர்ப்பணிச்சுட்டு இந்த மாதிரி நான் வாழவே கிடையாது. வாழ்க்கைன்னா இதுதான், எங்கள் லட்சியம் தான் வாழ்க்கை. வாழ்த்துக்கள் புகழ். சரியா.
Thank you sir. ஒரு மாணவனை இப்படி ஊக்குவிச்சாதான் நிச்சயமா நம்ம தமிழ்நாட்டிலையும் ப்ரூஸ்லி உருவாவாங்க. Thank you, thank you so much. அடுத்ததாக கராத்தே முறை 5 punches. Ready? Up. 3, 4, 3, go. Back. Straight. Up. Go. 2. Kumate. Two blocks. Kiba. Full back. தடுக்கும் முறை. Ready? Up. 3, 4, 3, go. Back. Straight. Up. Go. 2. Up. 3. Kumate. Relax. பெண் பிள்ளைகளுக்கு தற்காப்புகள் ரொம்ப ரொம்ப அவசியம். நடக்கிற சம்பவம்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். தற்காப்பு கலை முதல்ல சேஃப்டிக்காக, அடுத்ததா வேலை வாய்ப்புகள் எப்படி பெற முடியும், ஸ்காலர்ஷிப் எப்படி பெற முடியும், எப்படி சாம்பியன் ஆகலாம், ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் எப்படி நீங்கள் வேலைக்கு போகலாம், அத்தனை விஷயங்களும் இதில் இருக்குது. வெறும் கராட்டேன்னா அடித்தடிக்காக மட்டும்தான் நினைச்சிடாதீங்க. இது ஆழமாக படிக்கும் போது தான் அர்த்தம் தெரியும். அதை படிச்சதுனால தான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு அதை பண்ணிட்டு இருக்கிறேன். டேப் ரெடி கதா பசலாய். ஸ்டெப். சொல்லுங்க, சிலம்பம் ரெடியாக சொல்லுங்க. சாய் எடுத்துக்கோங்க, சாய் எடுத்துக்கோங்க.
Finish. Thank you. நம்ம இது வரைக்கும் நான் சம்பாதித்த பணத்தை எல்லாமே இந்த குழந்தைங்களுக்காகவே செலவு பண்ணி தான் உருவாக்கியிருக்கிறேன். இவங்கெல்லாம் என்னோட ஸ்பான்சரில் வளர்ந்த குழந்தைங்க. ஏன்னா எல்லாம் ஏழை பிள்ளைங்க, ஸ்போர்ட்ஸ் அவேர்னஸ் கிடையாது. இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணால், இது ஸ்போர்ட்ஸ் வந்து காஸ்ட்லி கேம், இது கராட்டே, அது என்னன்னே தெரியாது. உண்மையாகவே இது வரைக்கும் எதுக்குன்னு எதுவுமே சத்தியமாக சொல்ல சேர்த்துக்கல. பிள்ளைகளுக்காக மட்டும் இது வரைக்கும் குறைந்தது ஒரு 3 கோடி ரூபாய்க்கு வரைக்கும் நான் பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணியிருக்கிறேன். எனக்காக எதுவுமே பண்ணிக்கல. இந்த திரைப்படம் எடுக்கிறது முதல் கொண்டு என் வாழ்நாள் முழுவதும் இந்த கலைத்துறையில் ஏதாவது செய்துட்டு போகணும். போதி தர்மர் பிறந்த மண் இது. அதனால முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த இந்திய ப்ராசஸ் நான் எடுத்துட்டு இருக்கும்போது உங்களோட சப்போர்ட் கிடைச்சா மட்டும்தான் அது சாத்தியம். இது வரைக்கும் தனி மனிதன் போராடிட்டேன். நீங்கள் எங்களுக்கு கரம் பிடிச்சி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்களா எனக்கு போதும் sir. Thank you, thank you very much. Okay, silambam.
கதிரவா கதிரவா கராத்தே கதிரவா, உன் லட்சியம் அடையவா, மாணவ படையவா. நடையோ வீர நடை, படையோ வெற்றி படை, தடையோ ஏதும் இல்லை, துணிந்தால் துயரமே இல்லை. ஐயா தையா ஐயா ஹோ, தையா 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 ஹோ, ஜெய்யா ஜெய்யா ஜெயிப்போம் கோ, வெற்றி கோப்பை வெல்வோம் கோ.
நீ யார், நீ யார் என்று இந்த உலகம் கேட்கும். நான் யார், நான் யார் என்று வெற்றி பதில் கொடுக்கும். உலகை புரிந்து கொண்ட நாள் வந்தது, உன்னை புரிந்து கொள்ள யாழ் வந்தது. ஜெயாய் நின்ற போது கலையை யார் தந்தது? அந்த கலகா உனக்கு உயிர் தந்தது.
கதிரவா கதிரவா கராத்தே கதிரவா, உன் லட்சியம் அடையவா மாணவா படையவா. ஐயா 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 ஹோ, தையா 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 ஹோ, ஜெய்யா ஜெய்யா ஜெயிப்போங்கோ, வெற்றி கோப்பை வெல்வோங்கோ. மாற்றி யோசிக்காமல் இங்கே மாற்றங்களின் வருவதில்லை. மனம் உடைந்து நின்றாலும் முன்னேற்றம் யாரும் தருவதில்லை. முடியாது என்றால் முடிந்துவிடும், எல்லாம் முடிந்துவிடும். முடியும் என்றால் தொடர்ந்து வரும், வெற்றி தொடர்ந்து வரும். தொடரு தொடரு முயற்சி தொடரு, கதிரு கதிரு நீ ஒருத்தி கதிரு, உணரு உணரு உன்னால் முடியும் உணரு. கதிரவா கதிரவா கராத்தே கதிரவா, உன் லட்சியம் அடையவா மாணவா படையவா. ஐயா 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 ஹோ, ஐயா தையா தையா ஹோ, ஜெய்யா ஜெய்யா ஜெயிப்போங்கோ, வெற்றி கோப்பை வெல்வோங்கோ.
காலம் கடந்தாலும் கனவுகள் கலைந்தாலும் உறவுகள் பிரிந்தாலும் விடாதே விடிடாதே, லட்சியத்தை அடையாமல் விடாதே.
வலி என்று ஒதுங்காதே, நீ புலி என்று மறவாதே, இருளென்று எண்ணாதே, நீ கதிரவன் என்று மறவாதே. கதிரவா கதிரவா கரசிய கதிரவா, உன் லட்சியம் அடையவா மாணவா படையவா. நடையோ வீரன் நடை, படையோ வெற்றி படை, தடையோ ஏறும் இல்லை, துணிந்தால் துயரம் இல்லை. ஐயா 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 ஹோ, ஐயா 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 ஹோ, ஐயா ஐயா ஜெயிப்போங்கோ, வெற்றி கோப்பை வெல்வோங்கோ.
இப்பொழுது நீங்கள் எல்லாம் கண்டுகளித்துக் கொண்டிருந்த கதிரவன் அவர்களின் கராத்தே மற்றும் சிலம்ப பயிற்சியை பார்த்து நாங்கள் அதிசயித்து போனோம். அவரின் இந்த பாரத் இன்ஸ்டிடியூஷன் வளர்ச்சிக்காகவும் இந்த மாணவர்களின் மேற்கொண்டு அவர்களுடைய இந்த பயிற்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் வேதா பள்ளியின் சார்பில் பெருங்கொடையாளர் இப்பள்ளியின் பிதாமகன் மதிப்பிற்குரிய திரு ஏலகிரி செல்வம் அவர்கள் 10,000 ரூபாய் வழங்கி அவர்களை கௌரவிக்கிறார்கள்.
கதிரவா கதிரவா கராத்தே கதிரவா, உன் லட்சியம் அடையவா, மாணவ படையவா. நடையோ வீர நடை, படையோ வெற்றி படை, தடையோ ஏதும் இல்லை, துணிந்தால் துயரமே இல்லை. ஐயா தையா ஐயா ஹோ, தையா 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 ஹோ, ஜெய்யா ஜெய்யா ஜெயிப்போங்கோ, வெற்றி கோப்பை வெல்வோங்கோ.
நீ யார், நீ யார் என்று இந்த உலகம் கேட்கும். நான் யார், நான் யார் என்று வெற்றி பதில் கொடுக்கும். உலகை புரிந்து கொண்ட நாள் வந்தது, உன்னை புரிந்து கொள்ள யாழ் வந்தது. ஜெயாய் நின்ற போது கலையை யார் தந்தது? அந்த கலகா உனக்கு உயிர் தந்தது.
கதிரவா கதிரவா கராத்தே கதிரவா, உன் லட்சியம் அடையவா, மாணவ படையவா. ஐயா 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 ஹோ, தையா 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 ஹோ, ஜெய்யா ஜெய்யா ஜெயிப்போங்கோ, வெற்றி கோப்பை வெல்வோங்கோ. மாற்றி யோசிக்காமல் இங்கே மாற்றங்களின் வருவதில்லை. மனம் உடைந்து நின்றாலும் முன்னேற்றம் யாரும் தருவதில்லை. முடியாது என்றால் முடிந்துவிடும், எல்லாம் முடிந்துவிடும். முடியும் என்றால் தொடர்ந்து வரும், வெற்றி தொடர்ந்து வரும். தொடரு தொடரு முயற்சி தொடரு, கதிரு கதிரு நீ ஒருத்தி கதிரு, உணரு உணரு உன்னால் முடியும் உணரு. கதிரவா கதிரவா கராத்தே கதிரவா, உன் லட்சியம் அடையவா, மாணவ.
படையவா. ஐயா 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 ஹோ, ஐயா தையா தையா ஹோ, ஜெய்யா ஜெய்யா ஜெயிப்போம் கோ, வெற்றி கோப்பை வெல்வோம் கோ.
காலம் கடந்தாலும், கனவுகள் கலைந்தாலும், உறவுகள் பிரிந்தாலும், விடாதே, விடாதே, லட்சியத்தை அடையாமல் விடாதே.
வலி என்று ஒதுங்காதே, நீ புலி என்று மறவாதே, இருளென்று எண்ணாதே, நீ கதிரவன் என்று மறவாதே. கதிரவா கதிரவா கரசிய கதிரவா, உன் லட்சியம் அடையவா, மாறமா படையவா. நடையோ வீரன் நடை, படையோ வெற்றி படை, தடையோ ஏறும் இல்லை, துணிந்தால் துயரம் இல்லை. ஐயா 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 ஹோ, ஐயா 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 ஹோ, ஐயா ஐயா ஜெயிப்போம் கோ, வெற்றி கோப்பை வெல்வோம் கோ.
யாராவது டான்ஸ் பண்ணணும்னா நீங்க அங்கங்கே டான்ஸ் பண்ணலாம். இல்லை, நிஜமா தான் டான்ஸ் பண்ணா. Okay, please, I am very sorry.
கதிரவா கதிரவா கராத்தே கதிரவா, உன் லட்சியம் அடையவா, மாணவ படையவா. நடையோ வீர நடை, படையோ வெற்றி படை, தடையோ ஏதும் இல்லை, துணிந்தால் துயரமே இல்லை. ஐயா தையா ஐயா ஹோ, தையா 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 ஹோ, ஜெய்யா ஜெய்யா ஜெயிப்போம் வெற்றி கோப்பை வெல்வோம்.
நீ யார், நீ யார் என்று இந்த உலகம் கேட்கும். நான் யார், நான் யார் என்று வெற்றி பதில் கொடுக்கும். உலகை புரிந்து கொண்ட நாள் வந்தது, உன்னை புரிந்து கொள்ள யாழ் வந்தது. ஜெயாய் நின்ற கலையை யார் தந்தது? அந்த கலகா உனக்கு உயிர் தந்தது.
கதிரவா கதிரவா கராத்தே கதிரவா, உன் லட்சியம் அடையவா, மாணவா படையவா. ஐயா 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 ஹோ, தையா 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 ஹோ, ஜெய்யா ஜெய்யா ஜெயிப்போங்கோ, வெற்றி கோப்பை வெல்வோங்கோ. மாற்றி யோசிக்காமல் இங்கே மாற்றங்களில் வருவதில்லை. மனம் உடைந்து நின்றாலும் முன்னேற்றம் யாரும் தருவதில்லை. முடியாது என்றால் முடிந்துவிடும், எல்லாம் முடிந்துவிடும். முடியும் என்றால் தொடர்ந்து வரும், வெற்றி தொடர்ந்து வரும். தொடரு தொடரு முயற்சி தொடரு, கதிரு கதிரு நீ ஒருத்தி கதிரு, உணரு உணரு உன்னால் முடியும் உணரு. கதிரவா கதிரவா கராத்தே கதிரவா, உன் லட்சியம் அடையவா, மாணவா படையவா. ஐயா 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 ஹோ, ஐயா தையா தையா ஹோ, ஜெய்யா ஜெய்யா ஜெயிப்போங்கோ, வெற்றி கோப்பை வெல்வோங்கோ.
காலம் கடந்தாலும் கனவுகள் கலைந்தாலும் உறவுகள் பிரிந்தாலும் விடாதே விடிடாதே, லட்சியத்தை அடையாமல் விடாதே.
வலி என்று ஒதுங்காதே, நீ புலி என்று மறவாதே, இருளென்று எண்ணாதே, நீ கதிரவன் என்று மறவாதே. கதிரவா கதிரவா கரசிய கதிரவா, உன் லட்சியம் அடையவா, மாணவா படையவா. நடையோ வீரன் நடை, படையோ வெற்றி படை, தடையோ ஏறும் இல்லை, துணிந்தால் துயரம் இல்லை. ஐயா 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 ஹோ, ஐயா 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 ஹோ, ஐயா ஐயா ஜெயிப்போங்கோ, வெற்றி கோப்பை வெல்வோங்கோ.
अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जन गण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।